அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பேரறிவும் பிரசன்ன ஞானமும் பிரபஞ்ச அறிவும் பெருமையுடன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு நட்சத்திரத்துக்குன்னு உள்ள சிறப்பான கோயிலுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். தலைப்பு வந்து நட்சத்திர கோயில்கள். நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் சொல்லக்கூடிய அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி அப்படிங்கிற இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பான கோயில்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு கோவில், ரெண்டு கோவில், மூணு கோவில் கூட இருக்கு. அந்த நட்சத்திரத்துக்கான கோயில்களை நம்ம வழிபடும் போது நம்ம தற்காலிக பலனை, இன்னைக்கு நடக்க இருக்கக்கூடிய அல்லது இந்த நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய பலன்களை நம்ம சீரமைச்சு அடுத்த கட்டத்துக்கு பயணிக்க முடியும் அப்படின்னு அனுபவம் சொல்லும். திதிக்குரிய வழிபாடு, திதி தேவதை வழிபாடு மூலியமாக கடந்த கால பலன்களிலே கடந்த கால தவறுகளை, கடந்த கால வழிகளை மறந்து பயணிக்கலாம். நட்சத்திரத்துக்குரிய கோயில்களை கும்பிடும்போது நிகழ்கால பலன்களை, நிகழ்கால யோகங்களை நம்ம நற்பலைய நல்ல வழி பயன்படுத்தி கொண்டு போகலாம். கிழமைக்கான தேவதைகளை, கிழமைக்கான தெய்வங்களை வழிபடும் போது எதிர்கால பலன்களை சீரமைக்க திட்டமிடுவதற்கு சரியா இருக்கும். இப்போ ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கிறான்னு வச்சுக்கிறோம். நான் செவ்வாய்க்கிழமை முருகன் கோயில் போறதா, இல்ல சஷ்டி திதிக்கு போறதா, இல்ல விசாக நட்சத்திரத்துக்கு, இல்ல கார்த்திகை நட்சத்திரத்துக்கு போறதான்னு. அவர் கேள்வியின் நோக்கம் திதியை முன்னிலைப்படுத்துவதா, கிழமையை முன்னிலைப்படுத்துவதா, நட்சத்திரத்தை முன்னிலைப்படுத்துவான்னு கேட்கும்போது, எனக்கு ஏற்கனவே நடந்த ஒரு சம்பவத்தினுடைய விளைவுகளிலிருந்து நான் மீளணும் அப்படின்னா திதிக்கான சஷ்டி திதிக்கான வழிபாடை போகணும்னு சொல்லுவேன். ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு அதன் மூலியம் நல்லது நடக்கலை அப்படின்னா சஷ்டிக்கு விரதம் இருக்கலாம். இப்ப ஏற்கனவே நான் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டேன், அது இப்ப நடந்துட்டு இருக்கு, நாளைக்கு அது விசாரணைக்கு வருது, இல்லை நாளைக்கு நாங்கள் பேசிக்கிற போறோம் அப்படின்னா அப்ப கார்த்திகை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் போகலாம், அது நல்ல பலனை குடிக்கும். ஏன்னா அது முருகனுக்குரிய நட்சத்திரங்கள்லாம் கருதப்படும். நாளைக்கு தான் நான் ஒரு விஷயத்தை வேலை வேலை முடிக்க போறேன், ஒரு மிஷின் வாங்க போறேன், நாளைக்கு காலேஜ் சேர போறேன் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வழிபடும் போது, முருகனை வழிபடும் போது ஆட்டோமேட்டிக்கா சரியாயிரும். ஸோ அவங்கவுங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படின்பது நிகழ்காலத்தையும், அவங்கவுங்களுடைய ஜென்ம கிழமைங்கிறது எதிர்காலத்தையும், அவங்கவுங்களுடைய ஜென்ம திதிங்கிறது கடந்த கால நிகழ்வுகளையும் சீரமைத்து நல்ல வழிபடுத்துவதற்கு அற்புதமா பயன்படுங்கிறதுல அனுபவம்.
அப்படி நம்ம இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள்லையும் இருக்கக்கூடிய கோயிலோட சிறப்புகளை நம்ம ஒரு தொடர் ஒரு தொகுப்பா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குள்ள கோயில்கள் அது வழிபடக்கூடிய முறை, அது என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அடுத்த பதிவிலிருந்து அசுபதி நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு ரேவதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நட்சத்திரத்துல சிறப்புகள், அதுக்கான வழிபாடு என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்ல காத்திருக்கிறோம். அப்படி அந்த அந்த நட்சத்திர வழிபாடு செய்யும் போது நம்ம நிகழ்காலத்தை சீரமைத்து நிகழ்காலத்துல கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்ம இயல்பா தாங்கு திறனை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்க ஒரு ட்ரையலா செஞ்சு பாருங்க. இந்த மூன்று காலங்களுக்குரிய பிரச்சனைகளை ஏதேனும் ஒன்று மனசுல வச்சு கடந்த காலத்துக்கு திதி, நிகழ்காலத்துக்கு நட்சத்திரம், எதிர்காலத்துக்கு கிழமை அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி செக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால உணர முடியும். அந்த மாற்றத்தை, ஏன்னா ஏதோ ஒண்ணு கும்பிடுறவங்களோட இப்படி கும்பிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அது ஒரு அற்புதமான வழியை செய்யும். நாம என்னதான் திட்டமிட்டு ஒரு செயலை செய்தாலும் கூட இந்த பஞ்ச அங்கம் அப்படிங்கக்கூடிய அந்த அஞ்சுல இந்த மூன்றும் நம்மோட மூன்று காலங்களா பயணிக்கிறத உணர முடியும் அப்படிங்கிறது என்னோட அனுபவம். நான் என்னுடைய அனுபவங்களை தொகுத்து உங்களுக்கு ஒரு இருபத்தேழு நட்சத்திரத்துக்குரிய கோயில்கள் என்னவா இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து கொடுக்க காத்திருக்கிறோம். எல்லாரும் பயனடைங்கிறது அதோடைய நோக்கம். சில நட்சத்திரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்பு இல்லாத கோயில் மாதிரி தெரியும், ஆனா போயிட்டு வந்ததுக்கு போயிட்டு பயங்கர மாற்றம் தெரியும். அது ஒரு சின்ன உதாரணம் ஒண்ணு பார்ப்போம். ஆயில் நட்சத்திரக்கான கோயில் வந்து கற்கடகேஸ்வரர். சேலத்துலேருந்து ஒரு அம்மா கேட்குறாங்க, என்னோட மாணவி கேட்குறாங்க, இந்த மாதிரி நாங்கள் போக போறோம், ஒரே ஒரு பையன்தான் அவங்களுக்கு, அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேருமே கேட்குறாங்க, நாங்கள் என்னுடைய பையன் சூர்யாவுக்காக கோயிலுக்கு போகணும், என்ன பண்ணலான்னு. ஆயிலத்துக்கான கோயில் கற்கடேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. இவங்க அங்க போறாங்க. போயிட்டு வந்ததுக்கு பின்னால அந்த மகனுடைய வாழ்வில அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் ஒரு இடம் கூட இரக்கம் இல்லாம நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்த்துல தொண்ணூத்தி அஞ்சு பேருடைய வாழ்க்கை சதமானம் நல்ல இடத்துக்கு போயிருக்கு. அவங்க தவறுகளை அவங்க உணர்ந்துடுறாங்க. அவங்க எங்க செய்ய தவறிட்டாங்களோ அந்த திருத்திக்கிறாங்க. அது அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போகுது. நான் சொன்ன அந்த பையன் படிக்கலாமா வேணாமான்னு இருந்த பையன் மிக குறுகிய காலத்துல நல்ல மதிப்பெண் வாங்குறான், நல்ல வேலைக்கு போறான், இப்ப நல்ல இடத்துல திருமணம் நடக்க காத்திருக்கு. ஸோ அப்படி ஒரு வழிபாடு, அது எதிர்பார்க்காத ஒரு வழிபாடு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு ரேவதி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை கோயிலை சொல்லும் போது அவர் என்ன சொன்னாருன்னா, நான் அதை கும்பிடுற பழக்கம் எனக்கு இல்லைன்னு. ஒரு முறை செய்து பாருங்க. அவர் எதெல்லாம் வாழ்க்கையில நடக்காதுன்னு நினைச்சாரோ அதெல்லாம் தேடி வந்து கிடைச்சிது.
இந்த மாதிரி ஒரு சில நட்சத்திரங்களுக்கு சிறப்பான விசேஷ குணங்கள் உண்டு. இதுல மற்றவங்களுக்கும் நம்ம நட்சத்திர கோயில் சொல்றதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, இப்ப கிருத்திகை அப்படின்னா ரெண்டு ராசியில கிருத்திகை இருக்கும், மேசத்துலயும் இருக்கும், ரிஷபத்துலயும் இருக்கும். அப்ப ரெண்டுக்கும் நட்சத்திரம் ஒண்ணு கிருத்திகை தான், கிருத்திகைக்கான நட்சத்திரங்கள் ஒண்ணுதான். ஆனா மேசத்துக்கான கிருத்திகை இதை கும்பிடலாம், ரிஷபத்துக்கான கிருத்திகை இதை கும்பிடலாம், பொதுவான நட்சத்திரம் கும்பிடலாம் அப்படிங்கிற விளக்கம் தான் கூடுதலா என்னோட அனுபவமா இருக்கும். முதல்ல இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்கான கோயிலை பார்ப்போம், அப்புறம் உபபிரிவுகளை நம்ம பார்க்கலாம். இதன் மூலியமா என்ன ஆகுன்னா, நம்ம குடும்பத்துல பத்து பேர் இருக்காங்கன்னா அந்த பத்து பேருடைய தனித்தனி வழிபாடுகளை தெரிஞ்சுக்கிற மூலியமாக ஒரு நிகழ்கால வாழ்க்கையை சீரமைச்சு கொண்டு போக முடியுங்கிற என்னுடைய அனுபவத்தை தான் நான் இங்க பதிவு செய்ய விரும்புறேன். ஸோ நம்ம அடுத்த பதிவுல வந்து இருபத்தி ஏழு நட்சத்திர கோயில்கள் என்ன, அதோட வழிபாட்டு முறை என்னங்கிறத பார்ப்போம். ஸோ நட்சத்திர வழிபாடு அவசியமா அப்படிங்கிற இந்த தலைப்புக்கு கண்டிப்பா அவசியம். நம் வாழ்வியலை மாற்றங்களை சரி செய்து கொள்வதற்கு சரி. இந்த இருபத்தேழு நட்சத்திரம் எனக்கு தெரியல சார், எனக்கு பிறந்த நட்சத்திரம் தெரியாது, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்கும்போது, இந்த இருபத்தேழு நட்சத்திரம் போய் தனித்தனியா கும்பிட முடியாதவங்க குலதெய்வ கோயில் கட்டாயம் போய் கும்பிடுங்க. குலதெய்வ கோயிலும் தெரியல அப்படின்னா ஒரு இஷ்ட தேவதையை கட்டாயம் நம்ம தேர்ந்தெடுத்து அந்த இஷ்ட தேவதையாக எந்த தேவதை வேணாலும் இருக்கட்டும், அது நீங்க எந்த இடத்துல போய் நின்று அவங்க மனசு ஒடுங்கி கண்களையும் உடம்பு உள்ளமெல்லாம் பூரிக்குதோ அது தேவ இஷ்ட தேவதை. யாரை பார்த்தா நீங்க மனசு அப்படியே சந்தோஷம் இதுக்கு மேல இல்ல, மனசு பொங்கி பூரிச்சு நிக்கிறீங்க அப்படின்னா அந்த தேவதையை கும்பிடுது. அது உங்க கூட எப்பவுமே பயணிக்கும். இதுல ஒரு அனுபவம் என்னன்னா, ஒரு நபர் ஒரு தெய்வத்தை பத்தி கேள்விப்பட்டதே இல்லை. இன்னொரு ஒரு நண்பரோட வீட்டுக்கு போறார். போனே அங்க காத்தாயின்னு ஒரு பெண் தெய்வத்தை கும்பிடுறாங்க. அந்த வீட்டுல அந்த காத்தாயி அம்மனுக்கான ஒரு சிறு சிலை இருக்கு, அது ஒரு சின்ன புடவை கட்டி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இவர் போய் சாப்பிட்டுட்டு இருக்க திரும்பி யதார்த்தமா அந்த சாமி சிலையை பார்த்ததுல அவர் கண்ணுல தானா தண்ணி வர ஆரம்பிச்சு. இந்த காத்தாயை குறிக்கக்கூடிய கார கிரகம் செவ்வாய். அந்த அன்னைக்கு அவருடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் அவிட்டம், அன்னைக்கு ஜென்ம நட்சத்திரம் அவிட்டம். அதை பார்த்து அவர் கண் கலங்கிது. மறுபடியும் அவர் அங்க பெருசா விளக்கம் சொல்லாம எந்திரிச்சு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தாரு. வந்து அதே நினைவா இருக்கு. மறுபடியும் அவங்ககிட்ட அது என்ன ஏதுன்னு கேட்டு அந்த காத்தாயை வழிபட ஆரம்பிக்கிறார். அவர் சொல்ற, மன நிம்மதியே இல்லாம இருந்த எனக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா என்ன நிம்மதி என்ன இதுன்னு இல்லாம ஒரு தவிச்சிட்டு இருந்தேன். வருமானம் நல்ல வருமானம், ஆனா அந்த தேவதையை கும்பிட்டதுக்கு போயிட்டு என்னுடைய மனசு அப்படியே சாந்தமாயி எல்லாம் வாழ்ந்துட்டு போடாங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்றார். அப்ப அந்த நட்சத்திரத்தை கோயில ஒண்ணு, அந்த நட்சத்திர கோயில் தெரியாம இருக்கிறவங்க குலதெய்வம், அதுவும் தெரியாம இருக்கிற இஷ்ட தெய்வத்தை கும்பிடும் மூலியமாக தன்னை மேம்படுத்திக் கொள்ள முடியும் அப்படிங்கிறது. இந்த நட்சத்திர கோயிலை கும்பிடும்போது என்னன்னா நம்மளோட மனச்சுமை ஆட்டோமேட்டிக்கா குறைய ஆரம்பிச்சுங்க. உங்களுக்கு வேலை செய்யறதுக்கான ஒரு ஒரு ஃப்ரீ ஃபேஸ் கிடைக்குது. அதன் மூலியமா நீங்க அடுத்த கட்டத்துக்கு பயணிக்க முடியுங்கிறது தான் என்னோட அனுபவம். அதை தான் இந்த பதிவு தொடர் பதிவுல பதிவு செய்ய காத்திருக்கிறேன். நம்ம gkastro ல என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா அனுபவங்களை தொடர்ந்து பகிர்ந்துகிட்டே வரோம்.
எல்லாருக்கும் ஜோசியம் போய் சேரணும்னு சொல்லி வகுப்புகள் நடத்திக்கிட்டே இருக்கோம். வரப்போற நவம்பர் பதினாறாம் தேதி ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்புகள் ஆன்லைன் நடக்க காத்திருக்கு. ஒரு எளிமையான பாடத்திட்டத்தின் மூலியமாக பெரிய கணிதங்கள் எதுவும் இல்லாம, எனக்கு கணக்கு வராது சார், பரவாயில்ல, புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பான்மையும் அறிவும் இருந்தால் போதுமானது. உங்களுக்கு அதை அடிப்படை எளிமையாக கற்றுக் கொடுத்துருவோம். அப்படி படிக்கணும் விருப்பம் இருக்கும் கீழே இருக்கிற நம்பர்ல பதிவு செய்து அடிப்படையில் சேர்ந்துக்கலாம். நவம்பர் பதினாறாம் தேதி இந்த அடிப்படை வகுப்பு ஏற்கனவே பலமுறை மேம்படுத்தப்பட்டிருந்தாலும் கூடுதலான ஒரு மேம்படுத்தப்பட்ட பாடமுறையாக வருது. அது இல்லாம நவம்பர் பத்தாம் தேதி ஜோதிடத்துடைய உயர்நிலை அல்லது மேல்நிலைன்னு சொல்லக்கூடிய வகுப்புகள் தொடர்ந்து நடக்க காத்திருக்கு. இது வந்து ஒரு இருபத்தி நாலு நாள் வகுப்பு. இந்த இருபத்தி நாலு நாள் வகுப்புல ஒரு ஜாதகத்தை பார்த்தா அதுல என்ன கிரக சேர்க்கை இருக்கு, அந்த கிரகத்தோட நிலை என்ன, அதோடைய கோச்சார தன்மை என்ன, தசாபுத்தி என்ன, பாவ பலன் என்னன்னு பிரிச்சு பிரிச்சு படிப்பதற்கு பதிலாக ஒரு தொகுப்பா படிக்கிறோம். அது ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே பலன் சொல்லக்கூடிய முறையை அது ஒரு தொடர் வகுப்பு நடத்த காத்திருக்கிறோம். அதுவும் யாராவது பயிற்சி வரணும் விரும்புனீங்கன்னா தாராளமாக கீழே நம்பர் பதிவு செய்து படிச்சுக்கலாம். ஜோதிடம் படித்ததற்கு பிறகு உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் கட்டாயம் உயர்ந்திருக்கும். அதில் நான் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்களே உங்க செல்ஃப் அனலைஸ் பண்ணி பாருங்க. படிப்பதற்கு முன் படித்ததற்கு பின் உங்களுடைய நிலைமை கட்டாயம் மாறி இருக்கும். தொடர்ந்து நீங்க மேம்படணுங்கிற உங்களுடைய நலனத்தை எங்க gkastro விரும்புறது. படிக்கணும் விரும்புறதுக்கும் கீழே இருக்க நம்பர்ல பதிவு செய்து பயன்பெறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள்.